வணக்கம். இலங்கையிலிருந்து இன்றைய நாளின் முக்கியமான செய்திகள். ஜூலை மாதம் முதலாம் தேதி பிறந்திருக்கிறது. இந்த புதிய மாதத்தின் பல முக்கியமான செய்திகளை உங்களுக்காக கொண்டு வருகிறேன். புதிய மாதம் ஆரம்பித்ததே நேற்றைய நாளில் கிடைத்த ஒரு துயரமான செய்தியோடு. தமிழ் தேசிய பரப்பின் மூத்த அரசியல்வாதி ராஜவரோதயம் Sampanthan காலமாகி இருந்தார். இறக்கும்போது அவருக்கு வயது தொன்னூற்றொன்று. தொன்னூற்றொரு ஆண்டுகள் அரசியலிலும் பொது வாழ்க்கையிலும் நிலைத்து நின்ற ஒருவரது மரணம் பல்வேறு விமர்சனங்களை தோற்றுவித்திருக்கிறது என்பது உண்மையான உண்மை. அரசியலில் அவர் வகித்த வகிபாகம் காரணமாக ஒரு மூத்த தலைவராக, மிக நீண்ட காலம் நாடாளுமன்றத்தில் அங்கத்துவம் வகித்த ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக அவர் மீதான விமர்சனங்கள் பல தரப்பிலிருந்து பலவிதமாக கொண்டு வரப்பட்டன. இரங்கல்கள் இருக்கின்றன. உலகம் முழுவதும் இருந்து அவருக்கான அஞ்சலிகள் உலக தலைவர்கள், மக்கள் பிரமுகர்கள் என்று பல பேரிடமிருந்து அவருக்கு வந்து கொண்டிருக்கின்றன. மக்களது அஞ்சலிக்காக நாளைய தினம் முழுவதும் கொழும்பிலே மலர்ச்சாலையிலே அவரது பூத உடல் வைக்கப்பட்டிருக்கும். புதன்கிழமை நாடாளுமன்றத்துக்கு கொண்டு செல்லப்பட போகிறது புதன்கிழமை பகல் வேளையில். அதுபோல வியாழக்கிழமை இவரது இறுதி நிகழ்வுகள் திருகோணமலையில் இடம்பெறும் என்று அறிவித்தல்கள் வெளியாகி இருக்கின்றன. இரா சம்பந்தனின் மரணம் குறித்து வெளியாகி இருக்கின்ற இரங்கல்கள், அஞ்சலிகள், அவரை பற்றிய புகழாரங்கள் ஆகியவற்றோடு சேர்த்து விமர்சனங்களும் சேர்ந்திருக்கின்றன. நாங்கள் எப்போதும் இந்த காலகட்டத்தில், குறிப்பாக ஒரு நவீன யுகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்ற அடிப்படையில், இறப்புகள் யாரையும் புனிதப்படுத்தாது, புனிதப்படுத்தக்கூடாது என்பது ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய ஒரு கொள்கை. அதேவேளையில் விமர்சனங்கள் வரும்போது அந்த விமர்சனங்கள் சரியான பார்வையிலே முன்வைக்கப்படுகின்றன என்பது மிக முக்கியமான ஒன்று. நாங்கள் யாரை நோக்கி விரும்பினாலும் எங்களது கையை காட்டி அவர் மீது குற்றம் சுமத்தலாம். அது நிரூபிக்கப்படக்கூடிய குற்றங்களாக இருந்தால்தான் அந்த குற்றங்கள் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடியவை, விமர்சனங்கள் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடியவை. சம்பந்தனின் விடயத்திலும் அவ்வாறு தான். அதை பற்றி ஒரு பொதுவான பார்வை ஒன்று பார்க்க வேண்டியிருக்கிறது. என்னுடைய கருத்தையும் இங்கே சொல்ல வேண்டியிருக்கிறது. அதுபோல நேற்றைய நாளில் இந்த அஞ்சலி பற்றிய செய்தி, அவரது மரணம் பற்றிய செய்தியை உடனடியாக நான் பகிர்ந்தவுடன் வந்திருக்கின்ற எதிர்வினைகள், இல்லாவிட்டால் பதில்கள், அந்த காணொளி பதிவுக்கு வந்திருக்கின்ற கருத்துக்கள் ஆகியவற்றை வைத்துக் கொண்டுதான் இந்த விடயங்களை கொண்டு வர வேண்டும் என்று யோசித்தேன். காரணம், உலகத் தமிழர்கள் அத்தனை பேரும் நிச்சயமாக தமிழ் தேசிய பரப்பில் பார்க்கக்கூடிய தமிழ் தேசிய கட்சிகள் மிக மூத்த கட்சியாக, முதுபெரும் கட்சியாக, பெரிய கட்சியாக இருக்கின்ற ஒரு கட்சியின் பொறுப்பாளராக, பெருந்தலைவராக இருந்தவர் Sampanthan. எனவே அந்த கடமை இந்த செய்தி தொகுப்புக்கு இருக்கிறது, அதையும் கொண்டு வருகிறேன். இதேவேளை இன்றைய செய்திகளை பொறுத்தவரையில் இலங்கை மக்கள் இப்போது எதிர்நோக்கி இருக்கின்ற மிக முக்கியமான விடயங்கள் ஒன்று இந்த எரிபொருள் விலை குறைப்பு காரணமாக. அடுத்ததாக நாங்கள் எதிர்பார்த்திருப்பது எரிவாயு. எரிவாயுவின் விலை குறைப்பு பற்றி நாளைய தினம் அறிவித்தல் வெளியாகும் என்று சொல்லப்படுகிறது. பஸ் கட்டணங்கள் பற்றிய புதிய அறிவித்தல் ஒன்று வெளியாகி இருக்கிறது. ஆசிரியர்கள் அதிபர்களது போராட்டம் குறித்த இன்னும் சரியான தீர்வு ஒன்று வழங்கப்படவில்லை. ஆனால் போராட்டம் இப்போதைக்கு நிறுத்தி வைக்கப்படுகின்றது. அதுபோல இரண்டு பெண்கள் பற்றி இப்பொழுது இலங்கை அரசியலில் தொடர்ச்சியாக அவதானிப்பு. ஒருவர் Hirunika Premachandra, முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர், இப்பொழுது சிறை அடைக்கப்படுகின்றார். கடூழிய சிறை தண்டனை அவருக்கு விதிக்கப்படுகின்றது. இன்று அவரது வழக்கறிஞர்கள் பிணை கோரியிருந்தார்கள். அதை பற்றிய விடயம் ஒன்றை கொண்டு வருகிறேன். அதுபோல Piumi Hansamali, இளைஞர்கள் பொதுவாக பல பேருக்கு தெரிந்த ஒருவர், சிங்கள சினிமாவில் இவர் நடிகையா இல்லையா யாருக்கும் தெரியாது. ஆனால் ஒரு பிரபலமான Model. இவரது புகைப்படங்கள் அடிக்கடி சமூக வலைத்தளங்களில் கொஞ்சம் கவர்ச்சியாகவும் அதீத கவர்ச்சியாகவும் வரும். அடிக்கடி பரபரப்பை தோற்றுவிக்கின்ற செய்திகளை கொண்டு வரக்கூடிய ஒருவர். ராஜபக்சக்களோடு மிக நெருக்கம் என்று சொல்லி சொல்லப்பட்ட ஒருவர். சர்ச்சைக்குரிய கருத்துக்களால் வெளிப்படையாக பல்வேறு கருத்துக்களை சொல்வதன் மூலமாக அடிக்கடி தன்னுடைய பெயரை செய்திகளில் கொண்டு வந்து விடுவார். ரஞ்சன் ராமநாயக்கவோடும் இவரது பெயர் வந்திருந்தது. இவருக்கு என்ன முக்கியத்துவம் இலங்கை அரசியல் என்று கேட்டால், இவர் வைத்திருக்கின்ற சொத்துக்கள், வரிகட்டாத சொத்துக்கள் என்று சொல்லப்படுகின்ற சொத்துக்கள், அதுபோல கோட்டாபய ராஜபக்சவின் சொத்துக்களும் இவரிடம் இருக்கின்றன என்று சொல்லப்படுகின்ற விடயம். இன்றைய நாளில் இவர் அழைக்கப்பட்டிருந்தார் விசாரணைக்காக. அதை பற்றி ஒரு விடயம் இருக்கிறது, மிக முக்கியமான விடயம் வந்து குறிப்பாக ராஜபக்சக்களை பற்றி ஆராய்கின்றவர்களாக நீங்கள் இருந்தால் கட்டாயமாக இந்த செய்தி உங்களுக்கு முக்கியமானதாக இருக்கும். எனவேதான் இந்த செய்திகளுக்கு இந்த முக்கியத்துவம் கொடுக்கப்பட வேண்டுமா என்று கேட்டால் நிச்சயமாக அதுவும் தேவைப்படும். இப்படியான விடயங்கள் என்று வரும்போது அதை பற்றியும் உங்களுக்கு சொல்ல போகிறேன். விரிவான விடயங்களை இப்பொழுது பார்க்கலாம். முதலில் Sampanthan அவர்களது மரணம் மற்றும் அதற்கு இப்போது பின் வந்திருக்கின்ற பதில்கள், அஞ்சலிகள், இரங்கல்கள் ஆகியவற்றை பற்றி பார்க்கலாம். இரா Sampanthan மரணம் தமிழ் தேசிய பரப்பையில் ஏற்படுத்தியிருக்கின்ற வெற்றிடம் என்று வரும்போது நிச்சயமாக ஒரு மூத்த தலைவர், அனைவரையும் ஒன்று சேர்த்து வைத்திருக்கின்ற ஒரு தலைவர், வடக்கு கிழக்குக்கு இணைப்பாலமாக இருந்த ஒருவர் என்பதை யாரும் மாற்ற முடியாது, மறக்க முடியாது. இவரது அரசியல் பிரவேசம் குறித்த செய்திகளை சொன்ன வேளையிலே ஒரு முக்கியமான விடயத்தை சொல்கிறேன். இவர் கற்றது யாழ்ப்பாணத்திலே, இவர் பிறந்தது திருகோணமலையிலே, நாடாளுமன்ற பிரதிநிதித்துவம் செய்தது திருகோணமலையை. அதுபோல திருகோணமலையின் ஒற்றை நாடாளுமன்ற உறுப்பினராக மிக நீண்ட காலமாக அங்கம் வகித்து ஒருவர். ஆனால் பல்வேறு விமர்சனங்கள் இருக்கின்றன. திருகோணமலை பிராந்தியத்தைச் சேர்ந்த இன்னும் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரை எழவிடாததில் இவருடைய பங்களிப்பு இருக்கிறது. இவர் அதற்கான ஏற்பாடுகளை செய்திருக்கவில்லை. தனக்கு அடுத்ததாக ஒருவரை திருகோணமலையிலிருந்து நாடாளுமன்ற உறுப்பினராக வருகின்ற வழிவகைகளை வேண்டுமென்றே இவர் மறைத்திருந்தார் என்ற விமர்சனங்கள் இருக்கின்றன. Sampanthan ஐ பொறுத்தவரையில் இரண்டு முக்கியமான விமர்சனங்கள். ஒன்று, அடுத்த தீபாவளிக்குள் தீர்வு வரும் என்று அடிக்கடி இவர் சொன்னதை பற்றி கேலி பேசியது உண்டு. நானும் கூட அதை பற்றிய விமர்சனங்களை முன்வைத்திருக்கிறேன். இது மட்டுமல்லாமல் அந்த சிங்கக்கொடி என்ற விடயம் குறித்தும் இன்று வரை குறிப்பாக யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற அரச நிகழ்வு ஒன்றில் இவரது கைகளால் சிங்கக்கொடி காட்டப்பட்டது என்று சொல்லி சொல்லப்படும். அதற்கு Sampanthan கொடுத்த ஒரு பதிலும் அவரது இறுதி வரை அவரது கொள்கையாக இருந்த ஒரு மிக முக்கியமான விடயம் ஒன்றும் பிரிக்கப்படாத இலங்கைக்குள்ளே தீர்வு என்ற ஒரு இணக்கப்பாடை அவர் எட்டியிருந்தார். தமிழ் தேசியம் என்பது மிக முக்கியமானது. நிலப்பரப்பின் இணைப்பின் அடிப்படையில் வடக்கும் கிழக்கும் சேர்ந்திருக்க வேண்டியது மிக முக்கியமானது. தமிழ் மக்களின் பிரச்சனைகளுக்கு நீண்ட கால அரசியல் தீர்வு ஒன்று, நிரந்தரமான தீர்வு வழங்கப்பட வேண்டும் என்பதில் விடாப்பிடியாக இருந்தார் Sampanthan. அதுவும் இங்கே ஏற்றுக்கொள்ளக்கூடியது. ஆனால் பிரிக்கப்படாத இலங்கைக்குள்ளேதான் தீர்வு என்ற விடயத்தில் அவர் உறுதியாக இருந்தார். இதன் காரணமாகவும் அவர் விமர்சிக்கப்பட்டிருந்தார் ஒரு பக்கம். இதேவேளை இவர் மீதான விமர்சனங்கள் என்று வரும்போது மூப்பு முதுமை காரணமாக இவர் இயங்க முடியாத நிலையில் இருந்ததன் காரணமாக இறுதி காலத்தில் நாடாளுமன்றத்துக்கு வருகை தராத காரணத்தால் அவர் நாடாளுமன்ற பதவியை இன்னும் ஒரு இளையவருக்கு, குறிப்பாக துடிப்பாக செயலாற்றக்கூடிய ஒருவருக்கு, அடுத்த கட்டத்துக்கு வரக்கூடிய ஒருவருக்கு வழங்கி இருக்கலாம். திருகோணமலையிலிருந்து இன்னும் ஒருவர் இவர் அடையாளம் கண்டு அவருக்கு அந்த பதவியை கொடுத்திருக்கலாம். அந்த விமர்சனங்கள் இறுதி வரை இருந்தன. ஆனால் ஒன்று, இவர் முதுமை மூப்பென்று இருந்த போதும் கூட ஞாபக சக்தியோடும் தனது துல்லியமான தெளிந்த அறிவோடும் செயற்பட்டிருந்தார். பல பேர் ஆலோசனைகளை இவரிடம்தான் பெற்றுக் கொண்டிருந்தார்கள் என்பது யாராலும் மறுக்க முடியாத ஒரு விடயம். எனவே இவரது மரணம் பற்றி பல்வேறு விதமான சிரிப்போடு சந்தோஷத்தோடு வழி அனுப்புதலை கொண்டாட்டமாக கூடி பல பேர் அனுப்பி வைப்பது உண்மையில் ஏற்றுக்கொள்ளக்கூடிய விடயமான கேட்டால் நிச்சயமாக அல்ல.
இரண்டு விடயங்கள். ஒன்று, இறப்புகள் கொண்டாடக்கூடியன அல்ல என்பதை எங்களது கடந்த கால சில இறப்புகள் ஞாபகப்படுத்தி இருந்தன. ஒரு பிரபல அரசியல்வாதியின் மரணம் எமது மக்களால், எமது மக்களால் வந்து தனியே தமிழ் பேசும் மக்களால் மட்டுமல்ல, அவரது அவருக்கு வாக்களித்த மக்களாலேயே கொண்டாடப்பட்டது. இதுபோல எம்மவர் பல பேரது, எம் தலைவர்கள் பல பேரது மரணங்கள் சிங்களவர்களால் அவ்வாறு மகிழ்ச்சியாக கொண்டாடப்பட்டன என்பது குறித்த கோபம் எங்களுக்கு இருக்கிறது. அப்படி இருக்கும்போது இதுவும் நியாயப்படுத்தக்கூடியது என்று பல பேர் சொல்வது எவ்வளவு தூரம் இந்த முதுபெரும் தலைவருக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடியது என்று எனக்கு தெரியவில்லை. இதுபோல் ஒரு வேடிக்கையான விடயம் பாருங்கள். இத்தனை காலமும் தமிழர்களுக்கு தீர்வு வழங்காத காரணத்தால் தான் சம்பந்தருக்கு விதி இப்படி ஆயிற்று என்று சொல்வோர் ஒரு விடயத்தை மறந்து விடுகின்றார்கள். அவர் தொன்னூற்றொரு வருடம் வாழ்ந்துவிட்டு போயிருக்கிறார். இறக்கும் போது நாடாளுமன்ற உறுப்பினராக வாழ்ந்துவிட்டு போயிருக்கிறார். ஆனால் அது பற்றியும் ஒரு எதிர்மறையான கருத்து ஒன்று இருக்கிறது. இறக்கும் போதும் விடாப்படியாக பதவி இருந்தவாறு தான் இறக்க வேண்டும் என்று இருந்திருக்கின்றார், அவர் விட்டுக் கொடுக்கவில்லை என்று பல பேர் சொல்வார். இந்த இடத்திலே இரா Sampanthan வகித்த வகிபாகம் என்பது எவ்வாறு விமர்சனத்துக்குரியது என்பதை அரசியல் வெறுப்புணர்வை தாண்டி, சம்பந்தர் என்ற ஒரு தனிநபரை நீங்கள் வெறுப்பதை தாண்டி, தமிழரசு கட்சி என்ற ஒரு கட்சியை நீங்கள் வெறுப்பதை தாண்டி வெளியே நின்று அவருடைய வகிபாகத்தை அவதானிக்க வேண்டும் என்று இந்திய பிரதமர் நரேந்திர மோடி குறிப்பிடுகிறார். Sampanthan அவர்கள் இறுதி வரை எவ்வாறு தமிழ் மக்களுக்காக பாடுபட்டார் என்பதை தான் அறிவேன். எனவே அவரோடு தான் பழகிய நினைவுகளை வைத்துக் கொண்டே காலம் கழிக்க விரும்புகிறேன் என்று இந்திய பிரதமர் மோடி குறிப்பிடுகிறார். மோடிக்கு என்ன தமிழரை பற்றி தெரியும் என்று நீங்கள் கேட்கலாம். ஆனால் மோடியோடு தமிழர் பிரச்சனை குறித்து பேசியவர்கள் ஒரு சிலர் மட்டும்தான் இங்கே இருப்பார்கள் இலங்கையிலே. இதுபோல ஐரோப்பிய நாடுகளிலிருந்தும் அமெரிக்காவிலிருந்தும் அந்தந்த நாட்டின் தலைவர்கள், இலங்கையின் அரசு தலைவர்கள், சிங்கள தலைவர்கள் ஆகியோர் வழங்கிய மொழிகள் இரங்கல்கள் மட்டுமல்ல, மனோ கணேசன், நாடாளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் குறிப்பிட்ட ஒரு மிக முக்கியமான விடயம் இங்கே கவனிக்கக்கூடிய ஒன்று. மனோ கணேசன் தன்னுடைய இரங்கல் செய்தியில் ஒரு மிக முக்கியமான விடயத்தை குறிப்பிடுகின்றார். பல்லினத்துவம் என்ற ஒரு விடயத்தோடு சேர்த்து இந்த நாட்டிலே எவ்வாறு தமிழ் மக்களின் அடையாளங்களை காப்பாற்றி வாழ வேண்டும் என்பதில் மிக முக்கியமாக இருந்த ஒரு தலைவருக்கு தன்னுடைய அஞ்சலிகள் என்று சொல்லி அவர் இங்கே குறிப்பிட்டிருந்தார். அவர் சொல்கின்றார், தான் முதலில் ஒரு இலங்கையன், அப்புறம் தமிழன், ஆனால் சிங்கள பௌத்த இலங்கையன் அல்ல, சிங்கள தமிழ் முஸ்லீம் என்ற பல்லின பன்மொழி பன்மத இலங்கையன், பன்மைத்துவம் என்ற அடிப்படையில் சேர்ந்து வாழ்வோம் என்று உலகறிய சொன்னவர். அப்படி சொல்லி சிங்கக்கொடியை யாழ் மேடையில் தூக்கி காட்டியவர். அதற்காக தமிழ் தேசியவாதிகளால் கடுமையாக விமர்சிக்கப்பட்டவர் என்று தன்னுடைய அஞ்சலியை சொல்கின்றார். இதிலே அவர் சொல்லுகின்ற ஒரு முக்கியமான விடயம், அறிவு, ஆன்மா, உடல் என்ற மனித கூறுகளில் உடலால் மட்டுமே பலவீனமாக இறுதி காலத்தில் இருந்தார். இதைத்தான் நான் சொன்னேன். தொன்னூற்றொரு வயதிலும் கூட அந்த வேளையில் சிந்தித்து ஆங்கிலம், தமிழ், சிங்களம் மூன்று மொழிகளிலும் பேசக்கூடிய ஒருவராக, அவர் வாய் திறந்தாலே சிங்கள தலைவர்கள் இவரது கருத்துக்களால் அஞ்சி நடக்கக்கூடிய ஒருவராக இருந்த ஒருவர் என்று வரும்போது அவரது ஆளுமை எங்களுக்கு தெரிய வேண்டும். இதுபோல மஹிந்த ராஜபக்ச மீண்டும் ஒரு தடவை வெற்றி பெற்ற போது பகிரங்கமாக சொன்ன ஒருவர், தமிழீழம் மலரும் என்பதை நாங்கள் சொல்லவில்லை, உங்களது மொட்டு மலர்வதன் மூலமாக தான் சொல்கின்றீர்கள், இது சிங்கள பேரினவாதிகளால் தான் தமிழீழம் என்று ஒன்று மலரும் என்று பகிரங்கமாக நாடாளுமன்றத்திலே சொன்னவர் என்ற அடிப்படையில் அவரது அழுத்தமான அந்த அரசியல் உணர்வை நாங்கள் இங்கே பார்க்க வேண்டும்.
தமிழ் தேசிய உணர்வு இல்லாவிட்டால் அவர் தமிழ் தேசிய கூட்டமைப்பை வடக்கு கிழக்கு பிரிவினைகள் இல்லாமல் இத்தனை காலம் இறுக்கி பிடித்து வைத்திருக்க முடியாது. இப்போது சம்பந்தனை பற்றி நான் சொல்கின்ற விடயங்கள் உங்களில் ஒரு சிலரால் ஏற்றுக்கொள்ளப்பட முடியாமல் இருக்கலாம். விமர்சன ரீதியாக நீங்கள் இப்போ நான் சொல்கின்ற கருத்துக்களை நீங்கள் எதிர்க்கலாம். தாராளமாக அதுக்கு ஜனநாயக அடிப்படையில் உங்கள் அத்தனை பேருக்கும் உரிமை இருக்கிறது. நான் சில விடயங்களில் பார்த்து கொண்டிருக்கிற உங்களை விட அரசியல் அனுபவமும் வயது அனுபவமும் குறைந்தவனாக இருக்கலாம். ஆனால் ஒரு விடயத்தை மட்டும் மனதிலே வைத்துக் கொள்ளுங்கள். இப்போது சம்பந்தனின் மறைவுக்கு பிறகு இனி இடம்பெறப்போகின்ற அரசியல் விடயங்கள் அப்படி நடக்கக்கூடாது என்று நாங்கள் வேண்டிக் கொள்வோம். ஆனால் இனி வரப்போகின்ற அரசியல் நகர்வுகள் மூலமாக அவரது இன்மை நிச்சயமாக உணரப்படும். அவர் எவ்வளவு சிக்கலான பல பிரிவினரை ஒன்றாக சேர்த்து வைத்திருந்தார் என்பது உங்களுக்கு புரியக்கூடியதாக இருக்கும். எப்போது தமிழ் தேசிய கூட்டமைப்பின் மிக முக்கியமான பொறுப்பான தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவர் என்ற பதவி அவரிடமிருந்து நாசுக்காக மாறுபடுத்தப்பட்டு தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற குழு தலைவராக அவர் மாற்றப்பட்ட பிறகு தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்ற ஒரு பெரிய அலகு தனித்தனி துண்டுகளாக சிதறியதோ. இப்போது தமிழரசு கட்சி ஒரு பக்கம், டெலோ ஒரு பக்கம், புரோட் ஒரு பக்கம் என்று தனித்தனியாக இயங்கிக் கொண்டிருப்பது. ஏற்கனவே இலங்கை தமிழ் காங்கிரஸ் தனியாக பிரிந்து போய் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியாக மாறிப்போனது. இப்படியான விடயங்கள் எல்லாம் நடந்த வேளையில் அவரது பிடி எவ்வாறு தளர்ந்தது, அவருக்கான அந்த தளர்வை வழங்கிய பிறகு அந்த பிடி எவ்வாறு தளர்ந்தது என்பதை நாங்கள் பார்த்தோம். தமிழரசு கட்சியிலும் இப்போது பல பிரிவுகள் இருப்பதாக உணரப்பட்டுக் கொண்டிருப்பதை நாங்கள் உத்தியோகபூர்வமாக அனைவரும் அறிவோம், இல்லாவிட்டால் உணர்வுபூர்வமாக அனைவரும் அறிவோம். இதில் ஒன்று சேர்க்கக்கூடிய சக்தி இனி யாருக்கு வரப்போகிறது? திருகோணமலை மாவட்டத்தை பொறுத்தவரையில் அடுத்த நாடாளுமன்ற உறுப்பினராக இரா சம்பந்தனின் இடத்துக்கு வரக்கூடிய ஒருவர் நிச்சயமாக வாக்குகளின் அடிப்படையில் தீர்மானிக்கப்படுவார் என்பது நமக்கு அனைவருக்கும் தெரியும். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு பொதுத் தேர்தலை எடுத்து பார்த்தால் திருகோணமலை மாவட்டத்தில் தமிழரசு கட்சி பெற்றுக்கொண்ட மொத்த வாக்குகள் முப்பத்தொன்பதாயிரத்து ஐநூற்றி எழுபது. எனவே ஒரு ஆசனம். அந்த ஒரு ஆசனத்தை விருப்பு வாக்குகளின் அடிப்படையில் இருபத்தோராயிரத்து நானூற்றி இருபத்தி ரெண்டு வாக்குகளை பெற்றுக்கொண்ட Sampanthan முதலாம் இடம், அவருக்கு தான் அந்த ஆசனம் கிடைத்தது. இப்போது அவரது இறப்பின் பிறகு வரப்போகின்ற அந்த வெற்றிடத்துக்கு நிச்சயமாக அடுத்தபடியாக அதிகமான வாக்குகளை பெற்றுக்கொண்ட சண்முகம் குகதாசன் தெரிவாவார். அவருக்கு பதினாறாயிரத்து எழுநூற்று ஆறு வாக்குகள் கிடைத்தன. ஜீவகுமார் பதிமூவாயிரத்து முன்னூற்று முப்பத்தேழு விருப்பு வாக்குகள், நித்யானந்தம் ஏழாயிரத்து முன்னூற்று பத்து, சச்சிதானந்தம் ஆறாயிரத்து நூற்று நாற்பத்தொன்று, சுலோச்சனா ஐயாயிரத்து அறுபத்தி நான்கு, பிரேமகுமார் ஆயிரத்து ஐநூற்று தொண்ணூறு என்று வாக்குகள் எடுத்திருந்தார். எனவே சண்முக குகதாசனுக்கு தான் கிடைக்கப் போகிறது, அதில் பிரச்சனை இல்லை. திருகோணமலை மாவட்ட வெற்றிடம் நிரப்பப்படும். ஆனால் இலங்கை அளாவிய ரீதியில், தேசிய ரீதியில், தமிழ் தேசிய ரீதியில் அவருடைய வெற்றிடம் எவ்வாறு யாரால் நிரப்பப்படும் என்ற கேள்விக்கான பதில் சில வழிகளில் இல்லாமலே போகலாம். அரசியல் ஆளுமை, சட்ட புலமை, ஆங்கில புலமை, மும்மொழி புலமை என்ற அடிப்படையில் பல்வேறுபட்டோர் இருக்கின்றார்கள். ஒரு தலைவராக, பெருந்தலைவராக மாறக்கூடிய ஒருவராக யாராவது ஒருவர் வரலாம். ஆனால் எல்லாம் சேர்ந்த ஒருவராக இத்தனை காலமும் இந்த அரசியலில் தாக்கு பிடித்து கொண்டு சென்ற தொண்ணூறு வயதிலும் விடாப்பிடியாக இவரது சொல் கேட்பதற்கு, இவரிடம் ஆசை கேட்பதற்கு, இவரிடம் வார்த்தைகளை கேட்டு சம்மதம் கேட்டு செல்வதற்கு பல பேர் காத்திருந்தார்கள். சிங்கள தலைவர்களில் மஹிந்த ராஜபக்ச, ரணில் விக்ரமசிங்க ஆகியோர் கூட இவர் பேசினால் அதற்கு ஒரு மரியாதை ஒன்றை கொடுத்து அந்த விடயங்களை ஏற்றுக்கொண்டார்கள். வயதுக்காக மட்டுமல்ல, அவரது ஆளுமைக்காகவும் அந்த மரியாதை இருந்தது என்ற அடிப்படையில் இனி ஒருவர் இந்த இடத்தில் இப்போது நிரப்ப முடியாமல் போகலாம் என்பது விமர்சனங்களை தாண்டி நாங்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விடயம்.
இன்று பல்வேறு இடங்களிலிருந்து இவருக்கான இரங்கல்கள் வந்து கொண்டிருக்கின்றன என்ற விடயத்தை நாங்கள் பார்க்கிறோம். அது நிச்சயமாக எமது தமிழ் தேசிய அரசியலுக்கும் கிடைத்த மதிப்பு மரியாதை என்பதை நாங்கள் இங்கே பார்க்க வேண்டும். இதுவேளை அன்னாரின் பூத உடல் இறுதிக்கிரியைகளுக்காக அவரது சொந்த ஊரான திருகோணமலைக்கு எடுத்துச் செல்லப்படும் என்பது உறுதியாக தெரிகிறது. நாளை மறுதினம் நாடாளுமன்றத்திலும் இவருக்கான சிறப்பு அஞ்சலி செலுத்தப்படும். நாடாளுமன்றத்தை பொறுத்தவரையில் பொதுவாக பதவிகளில் இருந்து இறக்கின்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு மரியாதை நிமித்தம் இந்த அஞ்சலிக்கான வாய்ப்பு வழங்கப்படுவதுண்டு, அந்த கௌரவம் ஒன்று வழங்கப்படுவதுண்டு. எனவே இரா சம்பந்தனுக்கும் அந்த கௌரவம் அங்கே வழங்கப்படுகிறது என்ற விடயம் மிக முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. கட்டாயமாக அது செலுத்தப்பட வேண்டிய மிக முக்கியமான ஒன்று. நாளை மறுதினம் பிற்பகல் வேளையில், புதன்கிழமை பிற்பகல் வேளையில் அந்த நிகழ்வு அங்கே இடம்பெறும். அதைத் தொடர்ந்து ஞாயிறு வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை தான் திருகோணமலையில் இறுதிக்கிரியை இடம்பெறும் என்று சொல்லி இப்போது அறிவிக்கப்படுகிறது. அவரது சொந்த இடமான திருகோணமலையில் தான் அது இடம்பெறும் என்று சொல்லி அறிவிக்கப்பட்டது. தமிழக முதல்வர் ஸ்டாலினும் சம்பந்தனின் மறைவு குறித்து தன்னுடைய இரங்கல் உரையை அனுப்பியிருக்கிறார். இறுதி மூச்சு வரை இலங்கை தமிழரின் நலனுக்காகவே செயற்பட்ட ஒருவர், குறிப்பாக இலங்கை தமிழர்களின் முதுபெரும் அரசியல் தலைவராக விளங்கியவர், அவரது மறைவு செய்தி அறி அறிந்து தான் மிகுந்த மனவருத்தம் அடைவதாக சொல்லியிருந்தார். நேற்று நள்ளிரவு வேளையிலே உடனே இந்த தகவலை அறிந்தவுடன் மஹிந்த ராஜபக்ச, முன்னாள் ஜனாதிபதி, முன்னாள் பிரதமர், சம்பந்தனோடு பல்வேறு விடயங்களில் கருத்துக்களால் மோதிக்கொண்ட ஒருவர் தான் முதலில் இந்த இரங்கல் உரையை வழங்கியிருந்தார், அனுப்பியிருந்தார் என்பது முக்கியமான ஒன்று. நாளைய தினம் காலை ஒன்பது மணியிலிருந்து கொழும்பு பொருளை ஏ ரேமன் மலச்சாலையில் சம்பந்தனின் பூத உடல் பொதுமக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டிருக்கும். அதைத் தொடர்ந்து பிற்பகல் இரண்டு மணிக்கு புதன்கிழமை நாடாளுமன்றத்துக்கு எடுத்துச் செல்லப்படும். பிற்பகல் நான்கு மணிக்கு சம்பந்தனின் பூத உடல் நாடாளுமன்றத்திலிருந்து அவரது சொந்த இடமான திருகோணமலைக்கு அன்றைய நாளில் எடுத்துச் செல்லப்பட போகிறது. வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை இறுதிக்கிரியைகள் இடம்பெறும் என்று சொல்லி அறிவிக்கப்பட்டுள்ளது. அவருக்கு மூன்று பிள்ளைகள் இருக்கின்றார்கள். எனவே இந்த Sampanthan ஐயாவின் குடும்பத்தின் மத கலாசார முறைப்படி அது முன்னெடுக்கப்படும். எனவே அரச நிகழ்வாக, அது வழமையான அரச நிகழ்வாக முன்னெடுக்கப்படும் இறுதி நிகழ்வில் இராணுவ மரியாதை நிகழ்வுகள் இடம்பெறாது என்று சொல்லி இப்போது அறிவிக்கப்பட்டிருப்பது முக்கியமானது. எனவே அரச மரியாதையில் நாடாளுமன்றத்தோடு முடிந்து போயின என்பதுதான் அவர்களது குடும்பத்தாரின் அறிவித்தலாக இங்கே இருக்கிறது. விமர்சனங்கள் தொடரும். தாராளமாக இறப்பு என்பது யாரையும் புனிதப்படுத்தக்கூடாது என்ற அடிப்படையில், ஒரு அரசியல் நாகரிகத்தின் அடிப்படையில் அரசியல் நாகரிகத்தோடு சரியான குற்றச்சாட்டுகளை மட்டும் முன்வைத்து விமர்சனங்களை முன்வையுங்கள் என்பதுதான் நான் இப்போது உங்களுக்கு குறிப்பிடக்கூடிய ஒரு விடயம். இலங்கை அரசியலை பொறுத்தவரையில் இப்போதைக்கு அரசியல் நாகத்தோ அரசியல் நாகரிகத்தோடு யார் யார் இவருக்கான அஞ்சலி உரைகளை, இரங்கல்களை வழங்கியிருந்தார்கள் என்பதையும் நாங்கள் சரியான முறையில் சீர்தூக்கி பார்க்க வேண்டியது முக்கியமாகப்படுகிறது. எனவே சம்பந்தனின் இந்த மறைவோடு ஈழத்தமிழரை பொறுத்தவரையில் அந்த தமிழர் விடுதலை கூட்டணி, இலங்கை தமிழரசு கட்சி போன்ற கட்சிகளின் பெருந்தலைவர்களில் மற்றொரு தலைவரின் வெற்றிடம் இப்பொழுது அப்படியே விடப்படுகிறது என்ற விடயத்தையும் இப்போது சுட்டிக்காட்ட வேண்டும். இலங்கை அரசியல் விடயங்கள் இவ்வாறு இங்கே இருக்க, இலங்கை அரசியலை பொறுத்தவரையில் அண்மை காலமாக பரபரப்பாக இருந்த தேர்தல்கள் நோக்கிய அடுத்த நகர்வுகள் மற்றும் இதர நகர்வுகள் கொஞ்சம் இப்போது ஸ்தம்பிதமாக இருக்கின்றன, இல்லாவிட்டால் மந்த கதியை அடைந்திருக்கின்றன என்பது மட்டும் உறுதி. ஆனால் எரிபொருள் விலை குறைப்பு, அதுபோல அடுத்து எதிர்பார்க்கப்படுகின்ற பஸ் கட்டண விலை குறைப்பு, இல்லாவிட்டால் பஸ் கட்டண குறைப்பு, இன்னொரு பக்கம் எரிவாயுவின் விலை பற்றிய அறிவிப்பு ஆகிய விடயங்களுக்காக மக்கள் காத்திருக்கிறார்கள். நாளைய தினம் லிட்ரோ எரிவாயுவின் விலை சீராக்கம் பற்றிய விடயம் அறிவிக்கப்படும் என்று லிட்ரோ நிறுவனம் அறிவித்திருக்கிறது. எனவே நாளைய தினம் லிட்ரோ நிறுவன தலைவர் முதித பீரிஸ் விடுக்க போன்ற பத்திரிகையாளர் சந்திப்பு மூலமாக இந்த அறிவித்தல் கொண்டு வரப்படும். இதேவேளை பேருந்து கட்டணங்களின் குறைப்பு இன்று முதல் நடைமுறைக்கு வருவதாக இங்கே சொல்லப்பட்டது. இந்த நடவடிக்கையை பொறுத்தவரையில் இப்போது இரண்டு ரூபாய் இது குறைக்கப்படுகிறது. எனவே முப்பது ரூபாயிலிருந்து இருபத்தெட்டு ரூபாயாக இந்த பேருந்து கட்டண நடைமுறை இருக்கும் என்று சொல்லி அறிவிக்கப்பட்டாலும் ஒரு சில சங்கங்கள் இதற்கான எதிர்ப்பை தெரிவித்திருப்பதாக தெரிகிறது. எனவே சில இடங்களில் இன்றைய நாளில் பேருந்து கட்டணம் இவ்வாறு குறைக்கப்படவில்லை என்ற முறைப்பாடு முன்வைக்கப்பட்டிருப்பதையும் சொல்கிறார். இன்னொரு பக்கம் இப்போது அரசாங்கத்தின் தீர்மானத்தின் அடிப்படையில் அரசு சேவையின் நிர்வாக சேவை பிரிவு அதிகாரிகளுக்கு இன்று முதலாம் தேதி முதல் நடைமுறைக்கு இன்றைய நாளில் முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் இருபத்தையாயிரம் ரூபாய் விசேட கொடுப்பனவு வழங்கப்படும் என்ற அறிவிப்பு வெளியாகி இருக்கின்றது. இதுவரை காலம் அரசு சேவையில் உள்ளவர்களுக்கு இந்த கால சேவையின் அடிப்படையில் அவர்கள் கடமையாற்றிய காலப்பிரிவின் அடிப்படையில் அவர்களுக்கு வழங்கப்பட்ட விசேட கொடுப்பனவுக்கு பதிலாக சேவையின் கால அளவை பொருட்படுத்தாமல் இருபத்தையாயிரம் ரூபாய் விசேட மாதாந்த கொடுப்பனவாக வழங்குவதற்கு கடந்த இருபத்தி நான்காம் தேதி இடம்பெற்ற கூட்டத்தின் அடிப்படையில் தெரிவிக்கப்பட்டது. எனவே இலங்கை பொறியியல் சேவை, இலங்கை கட்டடக்கலை சேவை, அதுபோல இலங்கை நில அளவையாளர் சேவை அதிகாரிகளுக்கும் இது வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான சுற்றறிக்கை உள்நாட்டு அலுவல்கள், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சின் செயலாளரின் கையொப்பத்தோடு இப்பொழுது வெளியிடப்பட்டிருப்பதாக தெரிகிறது. இப்போது அந்த இரண்டு பெண்கள் பற்றிய செய்திகளுக்கு வருவோம். ஒன்று Hirunika Premachandra, முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர். அண்மையில் கடந்த இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு இடம்பெற்ற ஒரு தாக்குதல் சம்பவத்தின் காரணமாக இவர் கைது செய்யப்பட்டிருந்தார். இவருக்கு மூன்று வருட கடூழிய சிறை தண்டனை வழங்கப்பட்டது. ஆனாலும் இவருடைய குழந்தைகள் இருக்கின்றார்கள் என்ற விடயத்தை கூறி அது பற்றிய விடயத்தை குறிப்பிட்டு இவருக்கான பிணை வழங்குவதற்கான முன்னெடுப்பு ஒன்று நீதிமன்றத்தில் முன்வைக்கப்பட்டாலும் அந்த பிணை வழங்குவதற்கு நீதிமன்றம் இணங்கி இருக்கவில்லை. வெள்ளிக்கிழமை இவர் சிறை அடைக்கப்பட்டிருந்தார். இதையடுத்து சனி ஞாயிற்றுக்கிழமைகள் காரணமாக இவருக்கான நீதிமன்ற நடவடிக்கைகள் எதுவும் முன்னெடுக்கப்படாமல் இன்றைய நாளில் வழக்கறிஞர்கள் இவரது பிணை கோரிக்கையை முன்வைப்பார்கள் என்று கருதப்பட்டிருந்தது. அந்த பிணை கோரிக்கைக்கான முன்னெடுப்பு இன்றைய நாளில் முன்வைக்கப்பட்ட வேளையில் நீதிமன்றம் இது பற்றி வருகின்ற வியாழக்கிழமை கருத்தில் எடுத்துக் கொள்ளப்படும் என்று பதில் வழங்கியிருப்பதாக தெரிகிறது. எனவே கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் இன்று தாக்கல் செய்யப்பட்ட இந்த பிணை மனு வருகின்ற நான்காம் தேதி எடுத்துக் கொள்ளப்படும் என்ற தகவல் இப்பொழுது வெளியாகி இருக்கின்றது. இவர் மீதான குற்றச்சாட்டு என்ன, இவரது பின்னணி, இந்த குற்றச்சாட்டுகளின் பின்னணியில் அரசியல் பழிவாங்கல் இருக்கிறதா போன்ற பல்வேறு விடயங்களை வைத்து பார்க்கும்போது நீதிமன்றம் இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு இடம்பெற்ற அந்த இளைஞரின் டிஃபெண்டர் கடத்தல் தொடர்பாக தொடர்ச்சியாக ஆராய்ந்து வந்திருந்தது. அந்த வழக்கின் இவர் முன்னிலையாவதற்கான தாமதங்கள், காலதாமதங்கள் இடம்பெற்றன. அத்தோடு சம்பந்தப்பட்ட மற்றவர்கள் தங்களது குற்றங்களை ஏற்றுக்கொண்டார்கள் என்ற அடிப்படையில் தான் ஹிருணிகா மீதான இந்த வழக்கு இப்போது அவர் மீதான தனித்த தண்டனையாக மாறியிருப்பதாக தெரிகிறது. வருகின்ற நான்காம் தேதி வரை காத்திருப்போம், பிணை கோரிக்கை ஏற்றுக்கொள்ளப்படுகிறதா இல்லையா. அடுத்து இது ஒரு சுவாரஸ்யமான, பொதுவாக நான் இந்த காசிப் மாதிரியான செய்திகளை என்னுடைய செய்திகளில் இவ்வாறு காவுவதில்லை, உறுதிப்படுத்தப்பட்ட செய்திகளை மட்டுமே கொண்டு வருவது வழக்கம். ஆனால் Piumi Hansamali என்று சொல்லப்படுகின்ற இந்த பிரபலம் இவர் ஒரு இன்ஸ்டாகிராம் பிரபலமாக சொல்லலாம், டிக்டாக் பிரபலமாக சொல்லலாம், இல்லாவிட்டால் ஃபேஸ்புக் மூலமாக படங்கள் மூலமாக அறியப்பட்ட ஒரு கனவு கன்னி என்று சொல்லி குறிப்பிடலாம் என்பது மட்டும் தவறில்லாத ஒரு விடயம். இளைஞர்களால் நன்கு அறியப்பட்ட ஒருவர், இல்லாவிட்டால் இளைய தலைமுறையினால் தெரியப்பட்ட ஒருவர். இவரை பல பேர் ஆச்சரியமாக பார்ப்பதுண்டு. இலங்கையின் மிகப்பெரிய பணக்காரர்களில் ஒருவர், மிகப்பெரிய செல்வந்தர்கள் ஒருவர் என்று சொல்லி இவர் அடிக்கடி காணப்படுகிறார். புதிய புதிய வாகனங்களை எடுத்துக்கொள்கிறார், மிகப்பெரிய பொருட்செலவுகளை செய்கிறார். அதி சொகுசான கொழும்பு ஏழு இல்லம் ஒன்றில் வசித்து வருகிறார். எங்கே இருந்து, அதுவும் தமிழ், மன்னிக்கவும், சிங்கள இல்லாவிட்டால் தமிழ் இரண்டு திரைகளிலும் இவர் பெரிய நடிகையும் கிடையாது. அப்படி இருக்கும்போது Piumi Hansamali என்று சொல்லப்படுகின்ற இவருக்கு எங்கிருந்து இவ்வளவு பெரிய சொத்துக்கள் வந்தன என்ற கேள்விகள் எல்லோருக்கும் இருப்பது வழக்கம். இன்றைய நாளில் இந்த Piumi Hansamali தன்னுடைய சட்டங்கள் பற்றிய, இல்லை மன்னிக்கவும், சட்டவிரோத சொத்துக்கள் பற்றிய விளக்கங்கள் அளிப்பதற்காக விசாரணை பிரிவுக்கு அழைக்கப்பட்டிருந்தார். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் சட்டவிரோத சொத்துக்கள் விசாரணை பிரிவுக்கு இவர் இன்று முதலாம் தேதி காலை அழைக்கப்பட்டிருந்தார். சட்டவிரோதமாக இவர் கோடி ரூபாய், பல கோடி ரூபாய் பெறுமதியான சொத்துக்களை ஈட்டியிருக்கிறார். எனவே இந்த முறைப்பாடுகள் முன்வைக்கப்பட்டதை அடுத்து இவர் வாக்குமூலத்துக்காக அழைக்கப்பட்டிருந்தார். கடந்த திங்கட்கிழமை அழைக்கப்பட்டிருந்தாலும் கூட அதில் தனக்கு போதுமான கால அவகாசம் கேட்டு இன்றைய நாளில் அவர் போயிருந்தாலும் கூட போதுமான ஆவணங்களை தான் கொண்டு வந்ததாக இன்றைய நாளில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்திருந்தார். ஆனால் வாக்குமூலம் பெறப்படவில்லை. எனவே தன்னுடைய ஆதாரங்களை, பற்றுச்சீட்டுகள் போன்ற ஆதாரங்களை அவர் கொண்டு வந்ததாக சொல்லப்படுகிறது. Piumi ஹன்சமாலியின் பின்னணி என்னவென்று சொன்னால், இவருக்கு திடீரென்று சொத்துக்கள் சேர்க்கப்பட்டதன் காரணமாக இது ராஜபக்சக்களின் சொத்துக்களை வெள்ளை அடிப்பதற்காக இவரிடம் இந்த சொத்துக்கள் வழங்கப்பட்டிருக்கலாம் என்பதால் பொதுவாக பரவலாக பேசப்படுகின்ற ஒரு விடயம். குறிப்பாக கோட்டாபய ராஜபக்ச வைத்திருந்த ஒரு ரேஞ்ச் ரோவர் ரக வாகனம் இப்போது Piumi ஹன்சமாலியிடம் இருப்பதாக அண்மை காலமாக சமூக வலைதளங்களில் படங்கள் பதிக்கப்பட்டு வந்தன. இதை Piumi Hansamali ஆரம்பத்திலே மறுத்திருந்தாலும் பின்னர் அவர் ஏற்றுக்கொண்டிருந்தார். ஆனால் தனது சொந்தமாக தான் வாங்கிய பணத்தில், தன்னுடைய சொந்த பணத்தில் வாங்கிய ரேஞ்ச் ரோவர் கார் இது என்று குறிப்பிடப்பட்டது. கோட்டாபய ராஜபக்சவுக்கு தான் அந்த வாகனத்தை பயன்படுத்த கொடுத்ததாக இன்றைய நாளில் கூட இந்த ஊடகம் ஒன்றுக்கு அவர் தகவல் ஒன்றை வெளியிட்டிருக்கின்றார். இதை தன்னுடைய சொந்த காசில் கொள்வனவு செய்ததாக அவர் குறிப்பிடுகின்றார். அப்படி இருக்கும்போது எங்கே இருந்து இவருக்கு இவ்வளவு பெருந்தொகை பணம் சேர்ந்தது என்ற கேள்வி ஒரு முக்கியமான கேள்வியாக இருந்தது எல்லோரிடம். அதற்கும் இவர் ஒரு கணக்கு காட்டியிருக்கின்றார். குறிப்பாக தான் இந்த சொத்துக்களை எவ்வாறு சேர்த்து கொண்டேன் என்பதற்கான விடயத்தை அவர் சொல்லும் போது தன்னுடைய ஒரு கிரீம் பேக், அவர் செய்கின்ற அந்த காஸ்மெட்டிக் கிரீம் பேக் ஒன்று முப்பத்தையாயிரம் ரூபாய்க்கு விற்கப்படுவதாகவும் அது இருபத்தையாயிரம் இதுவரை விற்கப்பட்டதன் காரணமாக தனக்கு எண்ணூற்றி எழுபத்தைந்து மில்லியன் ரூபாய் சேர்ந்ததாக அவர் கணக்கு காட்டுகின்றார். இதன் மூலமாக தான் தான் பயன்படுத்துகின்ற இரண்டு ரேஞ்ச் ரோவர் வாகனங்கள், அதுபோல இன்னும் ஒரு வாகனம் அவரிடம் இருக்கிறது, மற்றும் தன்னுடைய சொத்துக்கள், தான் செலவழிக்கின்ற ஆடம்பர செலவு, தான் வசிக்கின்ற ஆடம்பர சொகுசு வீடு ஆகியன வாங்கப்பட்டதாக அவர் இன்றைய நாளில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்திருந்தார். லோலியா ஸ்கின் கேர் என்ற நிறுவனம் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் உருவாக்கப்பட்டது. இப்போது கிட்டத்தட்ட இரண்டு வருடங்கள். இந்த இரண்டு வருடங்களில் இவர் எண்ணூற்றி எழுபத்தைந்து மில்லியன் இப்போது சொத்து சேர்த்திருப்பதாக சொல்லப்பட்டாலும் இந்த நாளில் நம்பர்ஸ் டாட் எல்கே என்ற இணையதளம், இது பொதுவாக தகவல் அறிகின்ற ஒரு இணையதளமாக எங்களால் பயன்படுத்தப்படக்கூடிய ஒன்று. அது ஒரு கணக்கொன்றை காட்டியிருக்கின்றது. இலங்கையிலே வெற்றிகரமான இணைய வழி வியாபார நிறுவனமாக இருக்கின்ற கப்ருக்க நிறுவனம் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று பருவகாலத்தில் ஒரே வருடத்தில், அந்த ஒரு குறிப்பிட்ட வியாபார வருடத்தில் அறுநூற்று ஐம்பத்தி ஆறு மில்லியனை தான் மொத்தமாக அத்தனை விற்பனைகளின் பிறகு ஈட்டியிருப்பதாக தெரிகிறது.
Piumi Hansamali தன்னிடம் விற்கப்பட்ட அத்தனை பொருட்களுக்குமான பற்றுச்சீட்டுகளை தான் கொண்டு வந்திருப்பதாக அந்த நாளில் விசாரணை மோசடி பிரிவின் போது மோசடி விசாரணை பிரிவின் போது சாட்சியம் அளிப்பதற்காக கொண்டு வந்ததாக குறிப்பிட்டிருந்தார். அதுபோல ராஜபக்சகளின் சொத்துக்கள் இல்லாவிட்டால் தான் தவறான முறையில் ஈட்டிக் கொண்டது, போதை மருந்து விற்பனை மூலமாக ஈட்டிக் கொண்டது, இல்லாவிட்டால் கருப்பு பணத்தை வெள்ளையாக்கியது போன்ற குற்றங்கள் பல பேரால் எரிச்சலோடு தன்னால் தன் மீது சுமத்தப்படுவதாகவும் தான் அதை எதையும் ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை என்றும் அவர் குறிப்பிட்டிருந்தது முக்கியமானது. ஆனால் விசாரணைகளின் முடிவில் இந்த விடயங்கள் உண்மைப்படுத்தப்படும் என்று தானே கருதுவதாக பொதுமக்களுக்கு தன்னுடைய சொத்துக்களின் உண்மைத்தன்மை தெரிய வரும் என்று அவர் இங்கே குறிப்பிட்டிருந்தார் இன்றைய நாளில் ஊடகங்களின் பேட்டியின் மத்தியில். எனவே இப்போது மக்கள் பொதுவாக எதிர்பார்த்திருக்கின்ற விடயம் இவர் மீதான குற்றச்சாட்டுகள், அதுபோல சேர்க்கப்பட்ட இந்த சொத்துக்களுக்கான சரியான ஆதாரங்கள் இவரால் காண்பிக்கப்படுகின்றன. வந்து வங்கி கணக்கு கொடுக்கல் வாங்கல் போன்ற ஆதாரங்களையும் தான் வெளிப்படுத்துவதாக Piumi Hansamali குறிப்பிடுகின்றார். இதன் காரணமாக தான் இவரது ஒரு தனிநபரின் இந்த சட்டவிரோத சொத்து குவிப்பு பற்றிய சந்தேகங்கள் பற்றிய விடயங்கள் பற்றி அதிகமான ஆர்வம் ஏற்படுவதற்கான காரணம், எவ்வாறு உகண்டா நாட்டையெல்லாம் சொல்லும் போது எங்களுக்கு ராஜபக்சக்கள் ஞாபகம் வருகின்றார்களோ அதுபோல கோட்டாபய ராஜபக்ச தான் அந்த ராஜபக்சர்கள் குடும்பத்திலேயே பெரிய அளவில் சொத்துக்களை கையிலே வைத்துக் கொள்ளாத சுத்தமான கரமுடையவர் என்று சிங்கள மக்களை பொதுவாக கருதுகின்றார்கள். அப்படி இருக்கும்போது இங்கே பியூமி ஹன்சமாலியின் இந்த வாகனம் அது கோட்டாபய ராஜபக்ச பயன்படுத்திய அந்த ரேஞ்ச் ரோவர் வாகனம் என்ற கேள்விகள்லாம் வரும்போது எங்களுக்கு இருக்கிற பல்வேறு சந்தேகங்களுக்கான விடை இந்த விசாரணைகளுக்கு பிறகு, இல்லாவிட்டால் நேர்மையான சரியான விசாரணைகளுக்கு பிறகு தெரிய வரும் என்று காத்திருப்போம். அதுவரை அவரது படங்களை இனி பார்க்கும் போதெல்லாம் உங்களுக்கு இந்த முறையற்ற சொத்து குவிப்பு, ரேஞ்ச் ரோவர் வாகனம், கோட்டாபய ராஜபக்ச ஆகியோர் வந்தால் நான் பொறுப்பல்ல. செய்திகள் மூலமாக வெளிவந்த விடயங்களை உங்களுக்கு உறுதிப்படுத்தி இப்போது இருக்கின்ற சில சந்தேகங்களோடு உங்களுக்கு கொண்டு வந்து சேர்த்தேன். இந்த செய்திகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள், விமர்சனங்கள் ஆகியவற்றை எதிர்பார்த்திருக்கிறேன். மீண்டும் சந்திப்போம்.